இன்றைக்கி இப்போ பார்த்துட்டே வர என்னது ஏழு எட்டா ஐயோ எப்பிடிடா இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க ஊடகங்களே ஃபர்ஸ்ட்டு பார்க்க மாட்டேன்கிறாங்க ஏன்னா அவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கே டைம் இல்லை ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒம்பது திரைப்படங்கள் வந்தது தேங்க் யூ மாலை வணக்கம் ஊடக நண்பர்கள் பத்திரிக்கை நண்பர்களுக்கு வணக்கம் பெரிய மேடையாக இருக்குது இந்த மேடை ரொம்ப சூப்பராக நிறைய டீம் மெம்பெர்ஸ் எல்லாம் இருக்குது அதை பார்க்கும் போதே சந்தோஷமாக இருக்குது நிறம் மாறும் உலகில் வரும்போது நான் ட்ரெய்லர் செவன் ஓ கிளாக் லான்ச் ஆகும் போது பார்த்துன்னு பார்த்துட்டேன் ஐ ரீலி ரீலி லவ் த ட்ரெய்லர் பர்டிகுலராக எனக்கு நட்டி சார்னுடைய வாய்ஸ் ஓவரில் கலக்கிட்டீங்க சார் இன்னும் ஒரு கதை சொல்லியிருக்கீங்க அவ்வளோ பிரமாதமாக கதை சொல்லியிருக்கீங்க பெரிய வாழ்த்து கொடுக்கணும் ஒரு காந்த குரலில் அட்டகாசமான குரலில் ஒரு கதையை சொல்லி கடைசியில் நம்மளை அப்படியே உள்ளு வாங்கிட்டார் இதுதான் சார் ஒரு படத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் அட்ராக்ட் பண்ணணும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணிட்டீங்க ஐ ஹேவ் டு கங்க்ராச்சுலேட் ரியோராஜ் இன்றைக்கி ஒரு நம்முடைய ஸ்வீட் ஆட்டாக இருக்கிற ரியராஜ் இந்த படத்தில் ஐ திங்க் இன்னும் இட்ஸ் ஒரு ஆன்தாலஜியாக இல்லை லிங்க் கதையாக தெரியல யூ பிளே வெரி க்யூட் ரோல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்டு ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களுடைய எனர்ஜியும் இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது கங்க்ராச்சு யூ அண்ட் நம்ம சொல்ல டான்ஸ் மாஸ்டர் பற்றி மாஸ்டர் இருக்கீங்க நீங்கள் நிறைய படங்களை வந்து இட்டு சாங் கொடுத்துட்டு நடிப்புலேயும் இப்போ கலக்கிட்ருக்கீங்க பார்க்கும் போதே மாஸ்டர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் இந்த ஹோல் டீமே வந்து ஒரு யங் டீம் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது ட்ரெயிலிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிற உருவாக்கி இருக்கிற இந்த படம் என்னுடைய நண்பர் லலின் சார் அவருடைய ப்ரெசென்டேஷனை ஜிஎஸ் இன்டர்நேஷனலுக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறணும் அவருடைய மதிமாறன் படம் ஓடிடியில் வந்த பிறகு அவ்வளோ பேர் கொண்டாடினாங்க ஐ எம் ஸோ ப்ரவுட் ஆஃப் தட் ஃபிலிம் ரிலீஸ் இன் ஓடிடி அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு அவருக்கு இந்த படம் தியேட்டருக்கெல்லாம் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும் நான் எதிர்பார்க்குறேன் அவருக்கும் ப்ரொடியூசருக்கும் பெரிய சக்ஸஸ் ஆகணும் மிக முக்கியமாக ஒரே ஒரு கோரிக்கை மார்ச் ஏழு வந்து பொங்கல் ஆலிடே கிடையாது எட்டு படம் ஒரே தேதியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு எட்டு படம் மார்ச் ஏழு ஸோ மீண்டும் ஒரு முறை ஊடக நண்பர்கள் சார்பிலும் டையின் சார்பிலும் எல்லாருமே ரிக்வஸ்ட் வைக்கிறேன் ஊடகங்கள் ரிவ்யூ கூட பண்ண முடியாது இப்படி எட்டு படங்கள் ஒப்போது படங்கள் ஒரு தேதியில் போட்டால் நாங்கள் எல்லோருமே தயாரிப்பாளர்கள் சங்கத்திலும் சரி எல்லாத்துலேயும் கோரிக்கை வைக்கிறது நாலு படத்துக்கு மேலே வேண்டாம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்துக்கு ஒரு தனி அட்டென்ஷன் கிடைக்கணும் எட்டு படம் நடுவில் வந்ததுன்னா அந்த அட்டென்ஷன் குறைஞ்சிரும் நான் நினைக்கிறேன் ஸோ நீங்கள் முதல்ல நாலு படம் அப்படின்னா இன்னும் நாலு படம் யாராவது அடுத்த டேட் போட்டால் நல்லாயிருக்கும் எட்டு படமெல்லாம் வர்றது வந்து நியாயமே இல்லை ஸோ இந்த ஒரு சிறப்பான படம் ஊடக நபர்கள் அட்டென்ஷனுக்காகவும் அண்டு மக்கள் எல்லோருமே இந்த படத்தை கண்டிப்பாக தெரிகிறீங்கள பார்க்கறதுக்காகவும் ஒரு நல்ல ரிலீஸ் டேட்டில் வரணும் நான் கேட்டுக்கிறேன் அது மார்ச் செவெந்து தான் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய தைரியத்துக்கு வாழ்த்துக்கள் அதனால் வந்து வெற்றி பாதிக்கும் நான் சொல்லலை லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படின்னா ஒரு நாலு படத்தில் ஒரு படமாக வரும்போது எட்டு படத்தில் பத்து படத்தில் ஒரு படமாக வரும்போது ஐயோ இத்தனை படமாக அப்படின்னு இக்னோர் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் ரிக்வெஸ்ட் வைக்கிறேன் எல்லா தயாரிப்பாளர்களும் எட்டு மார்ச் ஏழுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண எட்டு தயாரிப்பாளர்களுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு இப்போ பார்த்துட்டே வர என்னது ஏழு எட்டா ஐயோ எப்படிடா இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க ஊடகங்களே ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன்றாங்க ஏன்னா அவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கே டைம் இல்லை ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது திரைப்படங்கள் வந்தது அந்த ஒம்போது திரைப்படங்களில் யூடியூப் ரிவியூ கூட பல படங்களுக்கு வரல யூடியூப் ரிவ்யூ வரல நீங்க பாப்புலர் வந்து அந்த அந்த படங்களை பண்ணல இத்தனைக்கும் கோடி கணக்கில் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படங்கள் இதுதான் தமிழ் அவங்க என்ன நினைக்கிறாங்க ஒன்பது படத்தையும் பார்க்கணுமா வேண்டாம் இந்த வாரத்தை நம்ம ரிவ்யூ பண்ணுவோட ஒரு முடிவுக்கு போறாங்க நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் நிறைய இருக்கும்போது ஒரு மூணு படம் இருந்ததுன்னா நாலு படம் கண்டிப்பாக ரிவ்யூவும் பண்ணுவாங்க அது மூலமாக ஆடியன்ஸ்க்கும் போய் படம் சேரும் அட்டென்ஷன் கிடைக்கும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் இது இந்த நேரத்தில் இந்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நான் கோரிக்கை வைக்கிறேன் யாரெல்லாம் வந்து மார்ச் செவன்த்தை தான் இங்கே ரிலீஸ் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பாக கன்டென்ட்டுக்காக மிகப்பெரிய லெவலில் வெற்றி ஏடன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அட் த சேம் டைம் எல்லோருமே நீங்களாம் யாரெல்லாம் அந்த டேட் யூஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கொஞ்சம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை தயாரிப்பாளர்களே அவங்களுக்குள்ள பேசி ஒரு லிமிடட் நம்பர் ஃபிலிமில் வரும்போது இந்த படத்துக்கான வெற்றி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது அந்தளவு சிறப்பான பர்ஃபாமன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் இருக்குது ஹைலைட்டாக என்னது இந்த டாப் மோஸ்ட் எல்லாருமே இன்றைக்கி ரசிக்கிற ஆளுங்கள்லாம் இந்த படத்தில் இருக்காங்க ரசிக்கிற நடிகர்கள்லாம் சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு அவர் வந்து ஒரு இந்த ரோல் முக்கியமான ரோலாக தெரியுது அது பிறகு வந்து நட்டி சார்லேருந்து ரியோராஜ்லேருந்து மாஸ்டர்லேருந்து எல்லோருமே ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து சாண்டி மாஸ்டர்லாம் நான் வந்து அவருடைய டான்ஸ்க்கு அவ்வளோ ரசிகன் அவருடைய நடிப்புக்கும் இப்போ வந்து ரசிக்கணும் ஆகிட்டு சாண்டி மாஸ்டருடைய இதெல்லாம் எல்லோரும் ரசிக்கணும் ஆசைப்பட்ற ஒரு படத்தை சிறப்பான முறையில் வெளியிட்டு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடணும் அந்த வெற்றிக்காக நானும் வந்து காத்திருக்கிறேன் அண்டு வாழ்த்துறேன் இந்த டீமுக்கு தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி நான் இன்னொரு ஃபங்க்ஷன்லேருந்து ஆனால் சார் சொன்னார் சொல்லிட்டு வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து ஸ்க்ரீனில் எல்லாத்தையும் பார்க்க முடியல ஆனால் ட்ரெய்லர் மட்டும் பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் முன்னாடி அந்த சாங்கும் பெரிய ஹிட்ரி ரங்கநா ரங்கம்ம சாங் அட்டகாசமான சாங் ஹிட்டு கொரியோகிராஃபிலும் இதுலையும் ஸோ அந்த மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு என்னுடைய அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்